ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 3 பயணம். இதில் உள்ள புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். பயணம் கதையை சுருக்கி எழுதுக. பெங்களூரில் அஞ்சலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த கதாசிரியர் தனது மூன்றாவது சம்பளத்தில் ஒரு மிதிவண்டியை வாங்கினார். மிதிவண்டியில் செல்வதுதான் அவருடைய பொழுதுபோக்கு. தன் நண்பர்களுடன் ஐந்தாறு மாதத்திற்கொருமுறை கிருஷ்ணராஜ சாகர் அணைக்குச் செல்வார். ஒரு முறை மகாபலிபுரம் கூட சென்றுள்ளார். ஹாசன் வழியாக மங்களூரு செல்ல வேண்டும் என்று ஆர்வ மிகுதியால் ஒரு முறை புறப்பட்டார். 2 நாட்களில் ஹாசன் வந்து சேர்ந்தார். பகலில் வெப்பமும் இரவில் கடும் மழையும் பெய்தது. அதனால் மறுநாள் பயணம் செய்தார். சக்லேஷ்பூர் வரைக்கும் சிறு சிறு தூறலில் நனைந்தபடி மகிழ்ச்சியுடன் சென்று கொண்டிருந்தார். மிதிவண்டி சக்கரத்தில் காற்று இறங்கி விட்டது. ஒட்டுகிற கருவிகளும் காற்றடிக்கும் கருவியும் இல்லாததால் மிதிவண்டியை தள்ளிக்கொண்டே நடந்தார். மழையின் வேகத்தை மீறி ஒரு குரல் அவரை தடுத்து நிறுத்தியது. குரல் வந்த திசையில் இருந்த குடிசைக்குச் சென்றார். அங்கிருந்த சிறுவன் ஒரு துண்டு கொண்டு வந்து தந்தான். தன் அம்மாவிடம், அம்மா பாவம்மா இவர் என்று கூறிவிட்டு அவரிடம் கேள்விக்கணைகளை தொடுத்தான். மிதிவண்டியில் பெங்களூரில் இருந்து வந்ததையும் கன்னியாகுமரியில் மிதிவண்டிக்கு போயிருந்ததையும் அவர் சொல்ல கேட்டு வியந்தான். டில்லிக்கும் இமயமலைக்கும் மிதிவண்டியில் செல்ல முடியுமா என்று கேட்டான். செல்ல முடியும் என்று அவர் கூறினார். அச்சிறுவன் எனக்கு மிதிவண்டியில் ரொம்ப ஆசை, ஆனால் அம்மா வாங்கி தரமாட்டாங்க என்று ஏக்கத்துடன் கூறினான். அவர் அவனிடம் நீ பெரியவனானதும் வாங்கி தருவார்கள் என்று சமாதானப்படுத்தினார். இரவு தூங்கும் போதும் அவனுடைய மிதிவண்டி பயிற்சியைப் பற்றி சொன்னான். தன்னுடைய பயண அனுபவங்களை அவனிடம் பகிர்ந்து கொண்டார். மறுநாள் காலை மிதிவண்டியை சரி செய்த பின்னர் அச்சிறுவன் மிதிவண்டியை ஓட்டினான். முதலில் தட்டு தடுமாறி ஓட்டினான். ஏறத்தாழ 2 மணி நேரம் ஓட்டிவிட்டு வீடு திரும்பினர். அவனுடைய அம்மா கொடுத்த அவலை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே மழை வந்துவிட்டது. மழை நின்றதும் புறப்பட்டார். ஆனால் அச்சிறுவன் கேட்டுக் கொண்டதால் அவனுக்கு மிதிவண்டியை கொடுத்து ஓட்டச் செய்தார். விட்டுவிட்டு மழை பெய்ததால் இரவு அங்கேயே தங்கிவிட்டார். இரவு முழுவதும் அவனுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். விடிந்ததும் அவன் அவருடன் செல்வதற்கு அனுமதி கேட்டான். அவர் சரி என்றார். அவர் சரி என்று அவனுடைய அம்மாவும் இசைந்தார். அங்கிருந்து புறப்பட்ட போது அவர்களுக்கு பணம் தரலாம் என்று எண்ணினார். ஆனால் கொடுக்காமல் மனதில் ஊமை வலியுடன் புறப்பட்டார். அச்சிறுவன் பின்னால் உட்கார வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் சென்றார். சிறுவன் மிதிவண்டியை கொஞ்ச தூரம் ஓட்டிச் சென்று திரும்பினான். பிறகு பயணத்தை தொடர்ந்தனர். வரும் வழியில் உணவகத்தில் சாப்பிட்டனர்.
அரிசிக்கெர நெருங்கியதும் வீடுகள் தென்பட்டன. வாகனங்கள், மனித நடமாட்டமும் அவருடைய மனதைக் கிளர்ச்சி செய்தது. அச்சிறுவன், இன்னும் கொஞ்ச தூரம்தான் எங்க மாமா வீடு. அதுவரைக்கும் நானே மிதிவண்டியில் போய் வரட்டா? கொஞ்ச நேரம் அவங்க மிதிவண்டியைத் தொட்டுட்டா என்னா கத்துவாங்க தெரியுமா? இப்போ அவங்க முன்னால் நான் போய் இறங்கினதும் அதிசயப்படுவாங்க. அதுவரைக்கும் போய் வரட்டா? என்று கேட்டான். அவரும் சரி என்றார். அவனும் மிதிவண்டியில் பாய்ந்து விட்டான். அவர் தேநீர் குடித்துவிட்டு அவனுக்காகக் காத்திருந்தார். சாலை பரபரப்பாக இருந்தது. ஆட்டோக்கள், லாரிகள் என வேகமாகச் செல்லும் வாகனங்கள். அவர் சட்டென்று அச்சிறுவனைப் பற்றி யோசித்தார். அச்சிறுவனுடைய குடும்பம், அவன் ஆசை, அவன் வேகம் எல்லாம் அவர் மனதில் அலைமோதின. தெரு மூலை வரைக்கும் பார்த்தார். அவன் அவரைப் பார்த்துச் சிரிப்பது போல இருந்தது. எதிர்பாராதவிதமாக முன்னால் வந்து நின்ற ஹாசன் பேருந்தில் சட்டென்று ஏறி உட்கார்ந்து விட்டார். வண்டியும் உடனே கிளம்பிவிட்டது. நன்றி. Please subscribe my channel.